நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம கஸ்டமர் ஒருத்தர் அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு கேமரா போடணும்னு சொல்லியிருந்தாங்க. நாமளும் சைட் விசிட் பண்ணியிருந்தோம். கஸ்டமர் எனக்கு இருந்தாங்கன்னா, சார் பவர் இல்லாமல் எனக்கு போடுறதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா, இது சோலார் மாதிரி ஏதாவது கேட்டாங்க. சோலாரில் லிங்கேஜ் கேமரா சஜஸ்ட் பண்ணியிருந்தோம். கஸ்டமர் ஓகே சொல்லிட்டாங்க. இதில் வந்து நைட் விஷன் வந்துடும். நைட் விஷன் வந்து ஃபுல் கலரில் வந்துடும். கலரில் வேணால் கலரில் யூஸ் பண்ணிக்கலாம், ஐஆர் வேணால் ஐஆர் ஸ்விட்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு 2-வே ஆடியோ கம்யூனிகேஷன் இருக்குது. இந்த கேமராவில் பார்த்தீங்கன்னா சைரன் ஆப்ஷன் இருக்குது. இந்த சைரன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்க நைட் டைமில் ஏதாவது அன்வான்ட் பர்சன் உள்ளே வராங்க அப்படின்னா கேமராலேருந்து ஒரு அலாரம் சவுண்ட் வரும். அந்த அலாரம் சவுண்ட் பார்த்துட்டு பேனிக் ஆகிட்டு போயிடுவாங்க. இல்லை மேனுவலாக நீங்கள் வந்து உங்களோட வாய்ஸை கூட இதில் நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி வைக்க முடியும். ரெக்கார்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த சவுண்டுக்கு ஆல் மூவ்மெண்ட் வந்தோடனே ஆட்டோமேட்டிக் சவுண்டு ட்ரிகர் ஆகிட்டு அவங்க இருக்கவங்களை பேனிக் பண்ணிட்டு அந்த லொக்கேஷன் விட்டு கிளம்ப வச்சிரும். இந்த கேமரா வந்து தெஃப்ட்டை வந்து ஸ்டாப் பண்ணும். இந்த கேமரா நீங்கள் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் வச்சிருக்கீங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் ஒர்க் முடிஞ்சு இன்னொரு சைட்டுக்கு மாற்றணும் அப்படின்னா இப்போ உங்களுக்கு எந்த ஒரு டெக்னீஷியன் நீடுமே தேவைப்படாது. நீங்களே உங்க அந்த கேமராவை எடுத்துகிட்டு போய் மாற்றிக்க முடியும். அந்த போலை மட்டும் எடுத்துகிட்டு போய் நீங்கள் அந்த இன்னொரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அங்கே உள்ள அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டை நீங்கள் வாட்ச் பண்ணிக்க முடியும். இது போக என்னன்னா, இதில் வாட்டர் ப்ரூஃப் இருக்கனால உங்களுக்கு மழை வரும், வெயில் வரும், அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாது. கன்ஸ்ட்ரக்ஷன் சைட், தோட்டம், இந்த மாதிரி உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி எங்கே வேணாலும் யூஸ் பண்ண முடியும். உங்களுக்கு இந்த கேமரா பற்றி மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி கேமரா அவங்க ஃபிக்ஸ் பண்ணாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு நம்ம கான்டாக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.